ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது மூன்று நாடுகள் பயணத்தின் நிறைவாக குரேஷியாவுக்கு புறப்பட்டுச் சென்றார். நாட்டின் வளர்ச்சியில் வடகிழக்கு மாநிலங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். நாட்டில் இதுவரை எழுபத்து ஏழு கோடி பேருக்கு ஆயுஷ்மான் பாரத் சுகாதார காப்பீட்டு அட்டைகள் வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் கூறியுள்ளார். பேரிடர் பாதிப்புகளை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருப்பதோடு அதற்கான விழிப்புணர்வும் அவசியம் என்று பிரதமரின் முதன்மைச் செயலர் திரு பி கே மிஸ்ரா தெரிவித்துள்ளார். மாஸ்டர்ஸ் கோப்பை ஹாக்கிப் போட்டியின் தொடக்க ஆட்டத்தில் இன்று பஞ்சாப் அணி புதுச்சேரி அணியையும் தமிழகம் கேரள அணியையும் எதிர்கொள்கின்றன. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது மூன்று நாடுகள் பயணத்தின் நிறைவாக குரேஷியாவுக்கு புறப்பட்டுச் சென்றார். சைப்ரஸ், கனடா நாடுகளில் பயணம் மேற்கொண்ட பிரதமர் ஜி ஏழு உச்சிமாநாட்டில் பங்கேற்றதுடன் பல்வேறு நாடுகளின் தலைவர்களையும் சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து கனடாவில் தமது பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று காலை பிரதமர் குரேஷியா புறப்பட்டுச் சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாட்டின் வளர்ச்சியில் வடகிழக்கு மாநிலங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். நாகாலாந்தில் பழங்குடியின கிராம வளர்ச்சித் திட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய அவர், நாட்டின் முன்னேற்றத்தில் நாகாலாந்து மக்களின் பங்களிப்பிற்கு பாராட்டு தெரிவித்தார். மேகாலயா மாநிலத்தின் முக்கிய நகரங்களை நாட்டின் பிற பகுதிகளுடன் இணைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கிராமப் பகுதிகளின் முன்னேற்றத்தில் பெண்கள் முதுகெலும்பாக திகழ்கின்றனர் என்று கூறிய திரு ஜிதேந்திர சிங், மகளிர் சுய உதவிக் குழுக்களை அதிக அளவில் தொடங்கி பயனடையுமாறும் கேட்டுக் கொண்டார். ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் இயக்கத்தின் மூலம் டிஜிட்டல் சுகாதார சூழலியலை நோக்கி நாடு முன்னேறிச் செல்வதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் கூறியுள்ளார். ஆகாஷ்வாணி செய்திப் பிரிவுக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியில், இதுவரை எழுபத்து ஏழு கோடி பேருக்கு ஆயுஷ்மான் பாரத் சுகாதார காப்பீட்டு அட்டைகள் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். பேரிடர் பாதிப்புகளை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருப்பதோடு அதற்கான விழிப்புணர்வும் அவசியம் என்று பிரதமரின் முதன்மைச் செயலர் திரு பி கே மிஸ்ரா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த நிவாரணப் பணி ஆணையர்கள் மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையினரின் இரண்டு நாள் மாநாட்டில் நிறைவுரையாற்றிய அவர், பேரிடர் மேலாண்மையில் மத்திய மாநில அரசுகளின் கூட்டு முயற்சியை வலுப்படுத்த இந்த மாநாடு உதவிகரமாக அமைந்தது என்றார். பேரிடர் பாதிப்புகளை எதிர்கொள்வதில் மாநில அரசுகள் தங்களது ஆயத்த நிலையை மேலும் அதிகரிக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டார்.
நகர்ப்புறங்களில் ஏற்படும் வெள்ள பாதிப்புகளை தடுக்க அந்தந்த பகுதிகளின் பருவநிலை மற்றும் நில அமைப்பிற்கேற்ப நடவடிக்கைகளை மேற்கொள்வது அவசியம் என்றும் திரு பி கே மிஸ்ரா வலியுறுத்தினார். அகமதாபாத் விமான விபத்தை தொடர்ந்து ஏர் இந்தியா மற்றும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானங்களின் இயக்கம் குறித்து அந்த நிறுவனத்தின் உயர் அதிகாரிகளுடன் சிவில் விமான போக்குவரத்துத்துறை தலைமை இயக்குநர் ஆலோசனை நடத்தியுள்ளார். அப்போது ஏர் இந்தியா நிறுவனம் விமான பராமரிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்திய அவர், விமானங்களின் தரையிறக்கம் உள்ளிட்ட பணிகளில் ஒருங்கிணைப்பை வலுப்படுத்துமாறும் கேட்டுக் கொண்டார். பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதுடன் விதிமுறைகளை முழுமையாக பின்பற்றுமாறு தலைமை இயக்குநர் வலியுறுத்தியதாக விமான போக்குவரத்துத் துறை தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
இனி மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள். சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு கடந்த பதினோரு ஆண்டுகளாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதன் காரணமாக நாடு பெரிய அளவிலான மாற்றங்களை கண்டுள்ளது. இது தொடர்பான செய்தித் தொகுப்பில் இன்று பொருளாதார மாற்றத்தில் மகளிரின் பங்களிப்பு குறித்த தகவல்கள் இடம்பெறுகின்றன.
கடந்த பத்து ஆண்டுகளில் பெண் ஆளுமைகள் மூலம் நாடு அமைதியான பொருளாதார புரட்சியை கண்டுள்ளது. கிராமப்புற சுய உதவி குழுக்கள் முதல் நகர்ப்புறங்களைச் சேர்ந்த தொழில் முனைவோர் வரை பெண்கள் பொருளாதார நடவடிக்கைகளில் பங்கேற்பதோடு மட்டுமல்லாமல் பொருளாதார மாற்றத்திற்கான சக்திமிக்க ஆளுமைகளாக திகழ்கின்றனர். சிறுதொழில் தொடங்கவும், தொழில்களை விரிவாக்கம் செய்யவும், நிதி தன்னிறைவு பெறவும் பிரதமரின் முத்ரா கடன் திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி ரெண்டு கோடியே ஐம்பது லட்சம் கடன்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதில் கடன் பெற்ற அறுபத்தி எட்டு சதவீதம் பேர் பெண்கள் ஆவர். ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டத்தின் கீழ் தொழில்களை மேம்படுத்த ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட கடன்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதில் பயன்பெற்றவர்களில் சுமார் எண்பத்தி மூன்று சதவீதம் பேர் பெண்கள் ஆவர். சமுதாயத்தின் அடித்தளத்தில் உள்ள மக்களுக்கான தீன் தயாள் அந்தியோதயா திட்டத்தின் தேசிய ஊரக வாழ்வாதார இயக்கம் மூலம் பத்து கோடிக்கும் அதிகமான கிராமப்புற பெண்கள் தொண்ணூத்தோரு லட்சம் மகளிர் சுய உதவி குழுக்களில் இணைக்கப்பட்டுள்ளனர். லட்சாதிபதி மகளிர் திட்டத்தின் கீழ் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த ஒன்று புள்ளி நான்கு எட்டு கோடி உறுப்பினர்கள் ஆண்டுக்கு குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் வருவாய் ஈட்ட வகை செய்யப்பட்டுள்ளது. விண்வெளி முதல் அடிப்படை நிர்வாகம் வரையும், சமையல் அறை முதல் பெரிய நிறுவனங்கள் வரை மகளிர் சக்தி முன் எப்போதும் இல்லாத வகையில் வலிமையுடனும் சுதந்திரத்துடனும் உத்வேகத்துடனும் முன்னேறி சென்று கொண்டிருக்கின்றனர் என்றால் மிகையல்ல.
நாட்டிலேயே முதன்முறையாக ஆண்ட்ராய்டு செல்போன்களை பயன்படுத்தி இருப்பிடத்தில் இருந்தே மின்னணு முறையில் வாக்களிக்கும் நடைமுறையை செயல்படுத்த பீகார் மாநில தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது. அம்மாநிலத்தில் இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறவுள்ள நகர்ப்புற உள்ளாட்சித் தேர்தலில் இந்த புதிய முயற்சி செயல்படுத்தப்படவிருப்பதாக அம்மாநில தேர்தல் ஆணையர் திரு தீபக் பிரசாத் தெரிவித்துள்ளார். இதுவரை பத்தாயிரம் வாக்காளர்கள் இந்த புதிய முறையில் வாக்களிக்க பதிவு செய்துள்ளதாகவும் ஐம்பதாயிரம் வாக்காளர்கள் வரை மின்னணு வாக்களிப்பு முறையை பயன்படுத்த வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தமிழகத்தின் வேளாண் உணவுச் சூழல் அமைப்பை மேம்படுத்த சென்னை ஐ ஐ டி மாநில அரசுடன் கூட்டு முயற்சியை மேற்கொண்டுள்ளது. இதன் மூலம் தமிழகத்தில் நிலையான கிராமப்புற மேம்பாடு, வேளாண் வணிக கண்டுபிடிப்பு மற்றும் உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சியில் கவனம் செலுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. உணவு பதப்படுத்துதல் மற்றும் ஏற்றுமதியை மேம்படுத்துவதற்காக தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் மற்றும் வேளாண் ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழகத்துடன் ஐ ஐ டி சென்னை புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றிலும் கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒத்துழைப்பு மூலம் சென்னை ஐ ஐ டியிடமிருந்து கிடைக்கப்பெறும் நிபுணத்துவம் விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்கவும் அறுவடைக்கு பிந்தைய இழப்புகளை குறைக்கவும் உதவிகரமாக இருக்கும் என்று தமிழக அரசின் சிறு குறு நடுத்தர தொழில்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு அதுல் ஆனந்த் தெரிவித்துள்ளார். இந்த முன்முயற்சியின் கீழ் கிராமப்புற இளைஞர்களுக்கு வேளாண் வணிகத்தில் திறன் பயிற்சி அளித்தல், விநியோக சங்கிலிகளை மேம்படுத்துவது, உணவுப் பொருட்கள் வீணாவதை குறைத்து ஏற்றுமதி திறனை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக சென்னை ஐ ஐ டி இயக்குநர் திரு காமகோடி கூறியுள்ளார். மேற்காப்பிரிக்க நாடான மாலியில் ராணுவ ஆட்சியாளரான ஜெனரல் அசிமி கொய்டாவின் பதவிக்காலத்தை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்க அந்நாட்டு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டுகளில் நடத்தப்பட்ட புரட்சியின் மூலம் ராணுவ தளபதி கொய்டா ஆட்சியை கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கது. மேகாலயா, மேற்குவங்கம், ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிஷா மாநிலங்களில் ஒரு சில இடங்களில் இன்று அதி கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடலோர கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் கொங்கன் பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் தில்லியில் நேற்று பெய்த மழையால் கோடை வெயிலின் தாக்கம் குறைந்ததால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இதனிடையே தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் அவலாஞ்சி, அப்பர் பவானி, பார்சன்ஸ் வேலி பகுதிகளில் பெய்த மழை காரணமாக எமரால்டு மற்றும் காமராஜ் சாகர் அணைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. திருப்பூர் மாவட்டம் உடுமலை சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக அமராவதி அணை அதன் முழு கொள்ளளவை எட்டும் நிலையில் உள்ளதால் அணையிலிருந்து இரண்டாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கோவை மாவட்டம் வால்பாறை அருகே அமைந்துள்ள சோலையார் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் எட்டு அடி உயர்ந்துள்ளது. இதனிடையே ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் இன்று காலை நிலவரப்படி நீர்வரத்து வினாடிக்கு ஆறாயிரத்து ஐநூறு கன அடியாக அதிகரித்துள்ளது.
மாஸ்டர்ஸ் கோப்பை ஹாக்கி போட்டிகள் சென்னையில் இன்று தொடங்குகிறது. பத்து நாட்கள் நடைபெறும் இப்போட்டியில் ஆடவர் பிரிவில் பனிரண்டு அணிகளும் மகளிர் பிரிவில் எட்டு அணிகளும் பங்கேற்கின்றன. இந்திய ஹாக்கி விளையாட்டின் பாரம்பரியத்தை கௌரவிக்கும் விதமாக நடத்தப்படும் இப்போட்டியின் ஆடவர் பிரிவு ஆட்டங்களில் நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்களும் மகளிர் பிரிவில் முப்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவர்களும் விளையாடவுள்ளனர். இன்று நடைபெறும் தொடக்க ஆட்டத்தில் பஞ்சாப் அணி புதுச்சேரி அணியையும் தமிழகம் கேரள அணியையும் எதிர்கொள்கின்றன. மகளிர் பிரிவின் முதல் ஆட்டத்தில் மகாராஷ்டிரா அணி ஹிமாச்சல பிரதேச அணியை எதிர்கொள்கிறது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியின் நேற்றைய ஆட்டத்தில் திருச்சி அணி கோவை அணியை பதினான்கு ரன் வித்தியாசத்தில் வென்றது. இன்றைய ஆட்டத்தில் நெல்லை அணி மதுரை அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது மூன்று நாடுகள் பயணத்தில் நிறைவாக குரேஷியாவுக்கு புறப்பட்டுச் சென்றார். நாட்டின் வளர்ச்சியில் வடகிழக்கு மாநிலங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். நாட்டில் இதுவரை எழுபத்தி ஏழு கோடி பேருக்கு ஆயுஷ்மான் பாரத் சுகாதார காப்பீட்டு அட்டைகள் வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் கூறியுள்ளார். பேரிடர் பாதிப்புகளை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருப்பதோடு அதற்கான விழிப்புணர்வும் அவசியம் என்று பிரதமரின் முதன்மைச் செயலர் திரு பி கே மிஸ்ரா தெரிவித்துள்ளார். மாஸ்டர்ஸ் கோப்பை ஹாக்கிப் போட்டியின் தொடக்க ஆட்டத்தில் இன்று பஞ்சாப் அணி புதுச்சேரி அணியையும் தமிழகம் கேரள அணியையும் எதிர்கொள்கின்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.